ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, வாழ்க்கையில் அனுதினமும் பயம் உன்னை வாட்டி வதைக்கின்றது. பயத்தால் வாழ்க்கையில் பலவற்றை இழந்து நிற்கின்றாய். இழக்கக்கூடாததை எல்லாம் இழந்து நிற்பதற்கு காரணம் அந்த பயம்தான். அந்த பயத்தை உன்னை விட்டு நீதான் போக்க வேண்டும் என்று நான் சொன்னால் நீ என்னிடம் வந்து சொல்கிறாய், அம்மா, நினைப்பவர் மனம் கோயிலாக கொள்ளும் தாயே, நீ எனக்கு சாட்சி. அம்மா, நீ என் மனதிற்கு சாட்சியாக இருக்கின்றாய். நான் மிகவும் பலவீனமடைந்து கொண்டே வருகின்றேன். அதனால் தான் பயப்படுகிறேன் அம்மா. நான் என் பயத்தின் காரணமாக உன்னை அண்டி பிச்சை கேட்கிறேன், மடி பிச்சை கேட்கிறேன் அம்மா. விதிவிலக்கு கேட்கின்றேன், சலுகை கேட்கின்றேன். என் மீது இரக்கம் காட்டு தாயே என்று உன்னிடம் கெஞ்சுகிறேன். இரக்கம் காட்டாதே, எனக்கு சலுகைகள் வேண்டாம், வாழ்வு உரிமைகளை தந்து அருள் செய்க, எனக்கு விதிவிலக்கு அளிக்காதே, நான் விதி நெறி வழியே வாழ முயற்சி செய்வேன் அம்மா. சிறு தூறல்களால் பயிர் வளர்ந்து விடாது, அதுபோல நான் சலுகையால் வளர்ந்து வாழ்ந்துவிட முடியாது. எனக்கு உரிமைகள் தான் வேண்டும், பயமற்ற வாழ்க்கை தான் வேண்டும். நான் எப்பொழுதுமே உழைத்துதான் வாழ வேண்டும். மற்றவர்கள் பணத்தில் வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. என் மனச்சாட்சி உணர்த்தும் வழியில் நான் நடக்க வேண்டும். உரிமை நிறைந்த வாழ்க்கையை நீதான் எனக்கு கொடுக்க வேண்டும். உழைப்பால் வாழும் வாழ்க்கையை நீ எனக்கு தர வேண்டும் அம்மா. மனசாட்சியின்படி வாழும் நன்னெறியில் நான் வாழ வேண்டும் என்றுதானே உன்னிடம் கேட்கின்றேன். அப்படி கேட்கும் பொழுது என்னை அறியாமல் வரும் பயத்தை நீதானே போக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் அண்டி அண்டி வாழ எனக்கு பிடிக்கவில்லை அம்மா. யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது. நான் வாழ்க்கையில் உயர வேண்டும். அப்படி உயர வேண்டும் என்றால் எனக்கென்று ஒரு வேலை வேண்டும் அம்மா. எனக்கென்று ஒரு ஊதியம் வேண்டும். இது எல்லாம் வேண்டும் என்றால் எனக்கு மன தைரியம் வேண்டும். இந்த மனதைரியத்தை யார் கொடுப்பார்கள்? என் அம்மா நீதானே கொடுக்க முடியும். நீ கொடுத்தால் மட்டும்தான் என் பயம் என்னை விட்டு நீங்கும் அம்மா. அதனால்தான் உன்னிடம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று என் பிள்ளை உன் மனதில் உள்ள குறைகளை சொல்லிவிட்டாய். பயம் என்பது எதனால் வருகிறது என்று சற்று சிந்தித்தாயா? தைரியமாக வாழ வேண்டும். அதற்கு முதலில் பயத்தை நீக்க வேண்டும். உனக்கு பலமுறை தைரியமான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகளை நான் கொடுத்தேன். ஆனால் அதனையெல்லாம் விட்டுவிட்டு பயத்தை மட்டுமே நீ எப்பொழுதுமே உன்னிடம் வைத்து கொண்டாய். தங்கமே, பயம்தான் ஒருவருடைய வாழ்க்கையை அழித்துவிடும். அதனால் எதை கண்டும் அஞ்சாதே. நிச்சயமாக பயமில்லாத வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தருவேன். ஒரு குழந்தை நடக்கும் பொழுது பயம் வந்துவிட்டால் அந்த குழந்தையால் நடக்க முடியாது. ஏனென்றால் நான் நடந்தால் கீழே விழுந்து விடுவேனோ என்று பயந்தால் அந்த குழந்தையால் நடக்க முடியாது. அது மாதிரிதான் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் தைரியமாக செய்தால் பயம் என்பது உன்னை விட்டு சென்றுவிடும். இந்த வாழ்க்கையில் சின்ன சின்ன ஒரு உறவுகள் எல்லாமே பயம் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்தால்தான் அவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக இருக்கும்.
வாழ்க்கையில் மாட மாளிகையில் கோட கோபுரத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு பயம் இருக்கத்தான் செய்யும். என் வீட்டில் நகைகள் ஏராளமாக இருக்கின்றது, பணங்கள் ஏராளமாக இருக்கின்றது, இதை யார் வந்து திருடி போவார்களோ என்ற பயம் அவர்களிடம் இருக்கும். ஆனால் மாட மாளிகை கோட கோபுரம் இல்லாமல், குடிசை வீடு கூட இல்லாமல் தெருவில் படுப்பவர்கள் ஏராளம். அவர்களுக்கு பயம் இருக்கும். ஒவ்வொரு நாள் இரவும் என் உயிர் போய்விடுமோ, இன்று என்னை ஏதாவது கடித்து விடுமோ என்ற பயம் இருக்கும். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பயம் இருக்கும். ஆனால் அந்த பயத்தை கண்டுகொள்ளாமல் அவர்கள் வாழ்க்கையை கடந்து செல்கிறார்கள். அதனால் தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை வாழ முடிகிறது அவர்களால். அதனால் நீ பயம் கொள்ளாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும். தைரியமாக செயல்படு, நல்லதே உன் வாழ்க்கையில் நடக்கும். நான் இருக்கிறேன் துணையாக உனக்கு. உன் பயத்தை போக்குவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் காட்டுவேன். உன் பயத்தை போக்கிவிடு, சந்தோஷமாக இரு தங்கமே.